மத்திய பிரதேசத்தில் இருக்கிற போபாலில் தன்னோட மனைவி அதிகமாக பேசுகிறாங்க, அதனால் எனக்கு Divorce கொடுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காரு ஒரு கணவர். அந்த குடும்பத்திலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட மருமகள் ஒரு வார்த்தை கூட பேசவே கூடாது, அமைதியாக குடும்பத்தை நடத்தணும். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது, மூணு வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஆனால் இவங்க கண்டினியூஸாக பேசிக்கிட்டே இருக்கிறதுனால எங்களால் வாழ்க்கை ஒழுங்காக நடத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனவேதனையோடு அந்த டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. ஒருவேளை நாங்கள் சேர்ந்து வாழ்கிற மாதிரி இருந்தால் அவங்க எதுவுமே பேசக்கூடாது. மனைவி அதிகமாக பேசுகிறதுக்காக கோர்ட்டுக்கு போனால் மொத்த இந்தியாவுமே கோர்ட்டு வாசலில் தான் இருக்கும். ஏன்னா இது நம்மளோட கலாச்சாரம். பெண்கள் அதிகமாக பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஆண்கள் பொறுத்து போகணும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கை முறையே இருக்குது. ஆண்களுக்கு ஒரு நீதி கிடையாதான்னு சொல்லிட்டு நீதிமன்றம் போனால் அங்கே இருக்கிற ஆண்கள் எங்கே போவாங்க? நீ சாதாரண ஒரு மனுஷனாக இருந்தாலும் அம்பானியாக இருந்தாலும் மனைவி கிட்ட அடங்கி தான் போகணும். அவங்க பேசுவாங்க, நீ கேட்கணும். இதுதான் உன் வாழ்க்கை.